அனைவருக்கும் வணக்கம். இன்றைய marupakkam நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் சிபிஎம் கட்சியினுடைய தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கான நிதி என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக முதல்வர் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதற்கு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் எழுதிய கடிதத்துல புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தணும் அப்படின்னு கோரியிருக்கிறாங்க. கல்விக்கான நிதியை நிறுத்தி வைப்பது அப்படிங்கிறது மீண்டும் புதிய கல்விக் கொள்கை தொடர்பான விவாதத்துக்குள்ள போயிருக்கு. முதல்ல இந்த நடவடிக்கை, ஒன்றிய அரசுடைய இந்த நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
ஒன்றிய அரசாங்கம் ஒன்றும் உலக வங்கியோ அல்லது ஆசிய வளர்ச்சி வங்கியோ கிடையாது. அது ஒன்றும் அதனுடைய காசை நமக்கு கொடுக்கல. சரி, நீங்க India ல ஒரு பகுதி வரிப்பணத்துல ஒரு பகுதியை மாநில அரசுகளுக்கு நேரடியா பிரிச்சு கொடுத்துட்டு இன்னொரு பகுதியை ஒன்றிய அரசாங்கம் தான் நினைக்கிற மாதிரி செலவழிக்கணும்னு நினைக்கிறாங்க. எனவே இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அவங்க எந்த இடத்துலையும் நாடாளுமன்றத்திலும் சரி அல்லது இதுவரை சொன்ன எந்த கம்யூனிகேஷன்லையும் நாங்க எழுத்துப்பூர்வமாக இந்த கண்டிஷனை நீங்க கையெழுத்து போட்டா தான், இந்த மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்ல கையெழுத்து போட்டால் தான் இதை ஒதுக்க முடியும் என்று சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தா கூட ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம்.
ப்ராப்ளம் என்ன, ஏற்கனவே இருந்த சர்வ சிக்ஷா அபியான் என்பதை அந்த இன்னொன்னு RSM இருந்த ரெண்டை இணைச்சு ஒருங்கிணைந்த கல்வி திட்டம்னு நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கான பணத்தை கொடுக்கணுமே தவிர அதுக்கு மேல கண்டிஷன் போடுறது இருக்கு இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த நாட்டுல ஒரு ஒற்றைத்தன்மையை கொண்டு வருவதற்காக அவர்கள் தொடர்ச்சியாக நடத்துகிற முயற்சியினுடைய ஒரு பகுதியாகத்தான் இதை பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
எனவே அதை Tamilnadu அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். இன்னொன்னு, இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் PMShri அதை தொடர்பான இதை பார்க்கும்போது Tamilnadu ஆகட்டும், கேரளமாகட்டும், கர்நாடகமாகட்டும், இதெல்லாம் சில கண்டிஷன்ஸை வச்சிருந்தாங்க. கையெழுத்து போடுவதில் சில தாமதங்கள் என்பது இருந்தது. இதை முதல்லயே எதிர்த்திருக்கலாம்ல அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. Tamilnadu அரசு சார்பில் இருந்து பேசும்போது இதுக்கு ஒரு கமிட்டி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறோம்னு பேசியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை முதல்லயே இப்ப தேசிய கல்விக் கொள்கைக்குள்ள இது இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல முதல்லயே இதை எதிர்த்திருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்கல்ல, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, அதாவது முதல்ல நீங்க சொல்லியிருக்கலாம்ல, தேசிய கல்விக் கொள்கையில இப்ப நான் ஒரு கமிட்டி போடுறேன்னு சொன்னாங்கல்ல, இப்ப சொன்னதா சொல்றாங்கல்ல, நாங்க ஒரு கமிட்டி போட்டு பாக்குறோம்னு Tamilnadu அரசாங்கம் சொல்லுச்சு அப்படின்னு.
ம்.
உங்க கமிட்டி என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, நான் சொல்றதை ஏத்துக்கிட்டு தான் இதை பண்ண வேண்டிய இருக்கும்னு அன்னைக்கே ஒன்றிய அரசாங்கம் சொல்லல? அவங்களும் சொல்லல.
ம்.
அப்ப இந்த கமிட்டி என்ன பண்ணுதோ நாங்க அதை பார்த்துட்டு சொல்றேன்னு சொன்னா நீங்க அமைதியா போனீங்கன்னா என்ன அர்த்தம்னா, இந்த கமிட்டி என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் பொருள்.
ம்.
நீங்க இல்லைன்னா ஆரம்பத்திலே என்ன சொல்லியிருப்பாங்க? ஏங்க நீங்க கமிட்டி எல்லாம் போட முடியாது, இது நாங்க கொடுக்குற காசு, நாங்க சொல்ற மாதிரி தான் நீங்க நடந்து கொள்ள வேண்டும் என்று தானே சொல்லியிருக்கணும். அப்படி ஒண்ணும் அவங்க சொல்லலையே.
ம்.
அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் பேசப்படாத, இது வெறும் பணம் காசு சார்ந்து மட்டுமே பேசப்படுது. இதை தாண்டி இருக்க விஷயங்கள் வெரி வெரி டேஞ்சரஸ் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
நம்பர் 1, நீங்க வந்து அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 14,500 பள்ளிகளுக்கு மிகாமல்
நாடு முழுக்க.
நாடு முழுக்க, நாடு முழுக்க கிட்டத்தட்ட 10.5 லட்சம் பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன. 10.5 லட்சம் பள்ளிக்கூடங்கள் இருக்கு. அதை ஒரு பக்கத்துல வச்சிருங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பிளாக்குக்கு அதிகபட்சம் 2, ஒரு பஞ்சாயத்து யூனியனுக்கு அதிகபட்சம் 2.
ம்.
அந்த 2ல ஒன்னு பிரைமரி ஸ்கூல், இன்னொன்னு செகண்டரி ஸ்கூல் அல்லது ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அதுக்கு முன்னால அவங்க சொல்றது ஒண்ணு என்னன்னா, India முழுவதும் இருக்கக்கூடிய நவோதயா பள்ளிகளும் கேந்திரிய வித்யா பள்ளிகளும் கட்டாயம் இதுக்குள்ள எடுக்கப்படும்.
கேந்திரிய.
அப்ப இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா ஒரு கேந்திரிய வித்யாலயா ஒரு 1250, நவோதயா ஒரு 600 சொச்சம், கிட்டத்தட்ட 2000 போயிடும்.
ம். ம்.
மீதி இருக்க 12,500. இந்த 12,500க்குள்ள நீங்க விரும்புற ஸ்கூலை எல்லாம் தேர்ந்தெடுக்க முடியாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு ஸ்கூலை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை மாநில ஆவரேஜுக்கு குறையா இருக்கக்கூடாது.
ம்.
இதுல ஒரு இதை மேலோட்டமா பார்த்தா ஏதோ சொல்லியிருக்காங்களே சரிதான் போலன்னு தோணும். ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு 23,000 ஆரம்ப பள்ளிகள் Tamilnadu ல இருக்கு, அரசு பள்ளிகள். ஒரு 13 லட்சம் பேர் அதுல படிக்கிறாங்க. அப்ப நீங்க சராசரியா பாத்தீங்கன்னா ஒரு 56 என்பது என்னவா இருக்கு, சராசரின்னு வரும், மாநில சராசரி.
மாநில சராசரி. ம்.
ஆனா இங்க Tamilnadu ல பாத்தீங்கன்னா 10 குழந்தைகள் மட்டும் படிக்கிற பள்ளிக்கூடங்கள் 669 இருக்கு.
ம்.
அதை நீங்க ஒதுக்கி வச்சிருவீங்க.
இந்த பள்ளிகளுக்கு இது பொருந்தாது.
பொருந்தாது. 20 படிக்கிறவங்களுக்கும் பொருந்தாது, 30 படிக்கிறவங்களுக்கும் பொருந்தாது, 40 படிக்கிறவங்களுக்கும் பொருந்தாது, 50 படிக்கிறவங்களுக்கும் பொருந்தாது. Tamilnadu அரசாங்கம் ஒரு கொள்கை என்ன வகுத்து வச்சிருக்கு, ஆக்சுவலா அது முழுவதும் நிறைவேறல, ஆனா அதை நோக்கி போறாங்க. 1.5 கிலோமீட்டருக்குள் ஒரு குழந்தைக்கு ஆரம்ப கல்வி கிடைக்கணும்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இந்த 10 பேர் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தினுடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு உள்ளடங்கிய கிராமம், ஒரு மலை பிரதேசம், அந்த பிள்ளைங்க வேற இடத்துக்கு போகக்கூடாது, போக முடியாது என்கிற போது அதுக்கு வச்சிருக்கோம்.
ம். ம்.
சோ அவங்களையெல்லாம் நீக்கிடுறீங்க. அப்போ உங்களுடைய அடிப்படையான இது ஒரு பக்கம், ஒரு பெரும்பகுதியை அவங்க நீக்கிறாங்க. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கூரை இல்லாத கட்டடங்கள் இருக்கு, டாய்லெட் இல்லாம இருக்கு, எலக்ட்ரிசிட்டி இல்லாம இருக்கு, அதெல்லாம் பண்றதுதான் நோக்கம்னு சொல்லியிருக்கீங்க. தனியார் கட்டடத்துல இருக்கு அப்படின்னு. Tamilnadu ல அநேகமா தனியார் கட்டடத்துல எதுவும் இது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, அதை ஒரு பக்கம் விட்டுருவோம்.
ம்.
எல்லா ஸ்கூலையும் விட்டுட்டு ஒரு பிளாக்குக்கு ரெண்டை மட்டும் நீங்க தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு எல்லா வசதியும் கொடுப்பது என்பதனுடைய பொருள் என்ன? எல்லா போட்டியிலையும் மற்ற பிள்ளைங்க பின்தங்கி இருப்பாங்க, இவங்க மட்டும் இங்க இருப்பாங்க. இது எப்படி சரியா இருக்கும்?
மாதிரி பள்ளிகள் நடைமுறை, மாதிரி பள்ளிகள் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயம் தானே சார்.
இல்ல, அதாவது மாதிரி பள்ளிகள் வேற ஒரு நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டது, இந்த நோக்கத்துக்காக கிடையாது. நீங்க அதை வந்து என்ன சொல்றது, டீச்சர்ஸ் வந்து ஒரு இடத்துல அவங்க ட்ரெயின் ஆகி வரும்போது, அவங்க முடிச்சுட்டு வரும்போது அந்த ஸ்கூல்ல அவங்கள பயிற்றுவிக்கிறதுக்கான ஒரு முறை என்பது கொண்டு வந்தது.
ம்.
உங்களுக்கு பளிச்சுன்னு Tamilnadu ல இருக்க எத்தனை மாடல் ஸ்கூல்ல தெரியும்?
ம். ம்.
அவையெல்லாம் மாடல் ஸ்கூலே தவிர ஸ்பெஷல் ஸ்கூல் இல்லை. ஸ்பெஷல் ஸ்கூல் எல்லாமே யாரு?
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்டோட school, army school, Sainik school, அப்புறம் வந்து கேந்திரிய வித்யாலயா, நவோதய வித்யாலயா, இதெல்லாம் ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ்.
ம். ம். நவோதயா.
வேற Tamilnadu அரசாங்கம் எந்த சிறப்பு பள்ளிகளையும் அது நடத்தல. அது வேற ஒரு பர்பஸுக்கு இருக்கிறத இதோட சேர்ந்து சொல்றீங்க, அது ஒன்றும் சரியில்லை.
ம். ம்.
நீங்க சொல்லுங்க, இப்ப நீங்க சென்னையில எந்த சிறப்பு பள்ளியில் போய் சேருவதற்காக மாணவர்கள் வரிசையில நிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ம்.
அப்போ நீங்க ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் நீங்க 23,000 ஸ்கூல்ல Tamilnadu ல ஒரு 300 ஸ்கூலை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த 300 ஸ்கூலுக்கும் நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க வந்து ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்க போறீங்க. அப்ப மத்தவங்க இன்னொன்னு இதுல இருக்கக்கூடிய இன்னொரு சூழ்ச்சி என்னன்னா, எல்லா கேந்திர வித்யாலயாவும் எல்லா அது என்னது
ம்.
நவோதயா.
நவோதயாவும் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கான மொத்த பணமும் நீங்க இங்க இருந்து கொடுக்கணும்.
ம்.
அதாவது இதுவரை சென்ட்ரல் கவர்மெண்ட் செலவழிச்சிட்டு இருக்க எல்லாத்தையும் ஸ்டேட் கவர்மெண்ட் செலவழிக்கும்.
ம்.
இவையெல்லாம் ரிலேட்டிவா என்னது, அவங்கெல்லாம் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் வரை இருக்கிறவங்க தான், வெறும் எலிமெண்டரி ஸ்கூல் வரை இல்லை. அப்ப அதுல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சம்பளம் கொடுக்கறது, அதுக்கு ஆகுற செலவுகளை கொடுக்கறது நீங்க இங்க இருந்து கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம். ம்.
அடிப்படையிலே என்ன கேள்வி, ஒரு மாநிலத்துக்கான கல்வியை அந்த மாநிலம் ஓகே, அதாவது பழங்குடியின மக்கள் இங்க இருக்காங்க, அல்லது உள்ளடங்கிய கிராமத்துல இத்தனை பேர் இருக்காங்க, இங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தானே அதனுடைய தாத்பரியம். அதை விட்டுட்டு நான் ஆவரேஜ் கீழே இருந்தா அதை எடுக்க மாட்டேன்னு சொல்றது ஒதுக்கி வைக்கிறதாகாதா?
ம்.
எனவே இது அடிப்படையில் வெறும் பணம் தருகிற பிரச்சனை மட்டும் இல்ல, பணத்துக்கு நீங்க வந்து கண்டிஷனாலிட்டியோட போட்டு அனுப்புறது இருக்கு இல்லையா?
ம்.
நீங்க இப்ப உலக வங்கி வந்து உனக்கு ஏர்போர்ட்டுக்கு லோன் நான் தருவேன் டெவலப் பண்றதுக்கு, ஆனா அதை நீ தனியாருக்கு கொடுத்துடணும், போர்ட்டுக்கு தருவேன் தனியாருக்கு கொடுத்துடணும்.
ம்.
இப்ப இந்த கண்ணப்ப திடல் பிரச்சனை வந்தது இல்லை உங்களுக்கு சென்னையில, அதுக்கு முன்னால கேபி பார்க், இதெல்லாம் என்னது?
சென்னையில.
மக்கள் வந்து Tamilnadu அரசாங்கம் டாக்டர் கலைஞர் இருந்தபோது குடிசை மாற்று வாரியம் ஒன்றை கொண்டு வருகிறார். குடிசையில இருக்கிற மக்களுக்கெல்லாம் இலவசமா வீடு கட்டி தர்றாங்க, அதுல போய் குடியேறாங்க.
ம்.
இப்போ அப்போ யாரும் இதுக்கு காசு கேட்கல. ஆனா இப்ப ஏன் காசு வருது? அவங்க அந்த வீட்டுல இருக்காங்க, இடிஞ்சு விழுகிற நிலைமைன்னு வெளியே அனுப்பிட்டு அவங்களுக்கு புதுசா வீடு கொடுக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா 1.5 லட்சம் ரூபாயிலிருந்து 7 லட்சம் ரூபாய் வரை கொடுக்கணும்ன்றாங்க. இது எப்போ வந்தது? 2020 ஒன்றிய அரசாங்கம், ஆசிய வளர்ச்சி வங்கி, மாநில அரசாங்கம் 3 பேரும் சேர்ந்து போட்ட ஒப்பந்தம்.
ம்.
அவன் வெறும் வட்டி தான், பணம் கொடுக்குறான், வட்டி வாங்கிடலாம், முதல் வாங்கிடலாம். அவன் யாரு என் மக்களுக்கு இதை கொடுக்க கூடாதுன்னு சொல்றது?
ம்.
சோ நீங்க உலக வங்கியும் ஆசிய வளர்ச்சி வங்கியும் என்ன ஸ்டாண்ட் எடுக்குதோ அதே ஸ்டாண்ட இவங்க ஒன்றிய அரசாங்கம் ஒரு மாநில அரசாங்கத்துக்கிட்ட காமிக்கிறாங்க.
ஒன்றிய அரசு. ம்.
இதை ஒண்ணும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அடிப்படையில் ஒரு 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 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை வட்டிக்கு கடன் வாங்குறவனை நிக்க வைக்கிறது மாதிரி கண்டிஷன் போடுறது சரியில்லை.
இன்னொன்னு ம். ம். இதற்கு முன்புமே கூட அப்போ பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு கம்மியாக இருக்கு. உதய்மின் திட்டத்திற்கான நிதி, இந்த மாரி பல விஷயங்கள்ல நம்ம நிதி தொடர்பா மாநிலங்கள் ஒன்றிய அரசா எதிர்பார்த்து காத்திருந்து நிக்க வேண்டிய சூழல் என்பது நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்ப கல்வியிலும் இப்படி ஒரு சூழல் என்பது வந்திருக்கு. அப்ப இதுக்கு என்ன தீர்வு? என்ன இதை எத நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு மாநிலங்கள? நீங்க இத எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, எக்ஸாக்டா நீங்க கரெக்டா பாயிண்ட் நான் விட்ட பாயிண்ட நீங்க கரெக்டா கேள்வியா கேட்டீங்க. இந்த முறை அவங்கள பொறுத்தளவுல அவங்க சொல்ற அந்த இது என்னது, கையெழுத்து போடலை என்பது ஒரு காரணம் தான்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க வந்து 2017ல GST அமலாகுது.
ம்.
2021 வரை IGST மாநிலங்களுக்கு GSTல 3 இருக்கு.
குடுக்க வேண்டிய. ம்.
சென்ட்ரல் GST, state GST, அதே போல IGST மாநிலங்களுக்கு இடையே 4326 கோடி ரூபாய்.
சரி.
அதை கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு திரு OPS அவருடைய டாக்குமெண்ட்ல எழுதி வச்சிருக்காரு. 2020 பட்ஜெட்ல, 21 பட்ஜெட்ல இப்பதான் வந்திருக்குன்னு எழுதியிருக்காரு.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், 3-4 வருஷமா அதை கொடுக்காமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன நியாயம் இருந்தது?
ம்.
3/12/2020 அப்போது முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நரேந்திர Modi க்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். சரி, உங்களுக்கு தெரியும், விடுதலை பெறுவதற்கு முன்பிருந்து SC ST மாணவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் 10ஆம் வகுப்புக்கு பிந்தைய ஸ்காலர்ஷிப்ல 75% ஒன்றிய அரசு கொடுத்தது, 25% மாநில அரசுகள் கொடுத்தால் போதும் என்று வச்சிருந்தாங்க.
ம்.
அதை இவர் வந்து 2016-17 நிப்பாட்டிட்டார்.
ம்.
சாரி, 15லயும் 16லயும். அப்புறம் அதுக்கு பின்னால மாநிலங்கள்லாம் சண்டை போட்ட பிறகு 60-40ன்னு வச்சுப்போம், ஒன்றிய அரசாங்கம் 60, நாங்க 40ன்னு, மாநில அரசு 40ன்னு வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கடிதம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க இந்த 3 வருஷமும் சேர்ந்து 3-4 வருஷம் சேர்ந்து 7600 கோடி ரூபாய் நாங்க செலவழிச்சிருக்கோம்.
ம்.
நீங்க 60%ன்னா 4600 கோடி ரூபாய் தரணும். இதுவரை 1700 கோடி ரூபாய் தான் கொடுத்திருக்கீங்கன்னு ஒரு கடிதம் எழுதுறாரு.
ம்.
அதை நிறுத்தி வைக்கிறதுக்கு என்ன நியாயம் இருந்தது? இன்னொரு பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து பயிர் காப்பீட்டு திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்துல ஆரம்பத்துல எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, நரேந்திர மோடி வர்றதுக்கு முன்னால வர, அதாவது 2016க்கு முன்னால வர, 16க்கு முன்னால வர, இவங்க வந்த பிறகும் 14, 15 எல்லாம் ஒழுங்கா தான் இருந்தது.
14க்கு முன்னாடி. ம். ம்.
இப்ப நீங்க இன்சூரன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அவ 100 ரூபா ஒரு விவசாயி பிரீமியம் கட்டணும்.
ம்.
இப்ப பிரீமியம் எல்லாரும் கட்டுறோம்ல, அந்த பிரீமியம் 100 ரூபாய்னா அதுல 49 ரூபாய ஒன்றிய அரசாங்கம் கட்டும், 49 ரூபாய மாநில அரசாங்கம் கட்டும், 2 ரூபா மட்டும்தான் விவசாயி கட்டுவார்.
விவசாயி. ம்.
இப்பவும் அந்த திட்டத்துக்கு பேரு, அப்பவும் PM என்ன கிசான் ஃபசல் யோஜனான்னு ஒரு பேரு ஹிந்தியில, அப்பவும் அதை அப்படித்தான் பண்ணாங்க.
யோஜனா.
இப்ப என்ன சொல்லிருச்சு நரேந்திர மோடி அரசாங்கம், 2017-18க்கு பின்னால நான் 25% தான் கொடுப்பேன். இப்ப மாநில அரசாங்கத்துக்கு என்ன சிக்கல்? ஒட்டுமொத்தமா கைவிடணும்.
நிதி கூடுதலா செலவு பண்ண வேண்டியது.
கூடுதலா, அதாவது 2016-17 566 கோடி ரூபாய் தான் Tamilnadu அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு. அப்ப 49%.
ம்.
இது 73% ஆன பிறகு மாநில அரசின் பங்களிப்பு 2022 2500 கோடி ரூபாய், 5 மடங்கு அதிகமாயிடுச்சு.
ம். ம்.
ஆனா ஒன்றிய அரசாங்கத்துக்கு இது குறைஞ்சிருச்சு.
ம்.
இப்படி ஏராளமான திட்டங்கள்ல மாநிலத்துக்கு கொடுக்க கூடாது என்று அவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்கள்.
ம்.
அதனுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் இது. இதுல வந்து கையெழுத்து போடலன்றாங்க. நீங்க வந்து இது வந்து அடிப்படையில ஒரு மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இருக்க பிரச்சனையோ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையோ அல்ல. நம்மிடம் வாங்கிய வரியை திருப்பி பிரித்து கொடுக்கிற போது இதுல கையெழுத்து போட்டாதான் நீ இதை செய்ய வேண்டும் என்று நிர்பந்திப்பது ஒரு காலனி ஆட்சி முறைக்கு ஒப்பானது. அதை Tamilnadu அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது மாநில மக்களை வஞ்சிப்பது. எனவே மாநில மக்கள் இதற்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை சொல்லணும்.
ம்.
Tamilnadu ல BJP, அதாவது BJP இப்படி இருக்கும் போதே இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் வலுப்பெற்றுட்டாங்கன்னா என்னெல்லாம் பண்ணுவாங்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு.
ம். மிக்க நன்றி தோழர். உங்களுடைய நேரத்திற்கும், உங்களுடைய கருத்துக்களுக்கும். நேயர்களுக்கும் நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி தோழர்.